மிடராமு எந்து கோசமே திமிக்கிடராமு கோசமே திமிக்கிடராம்

அவ்வளவு மருத்துவர்களை தாண்ட மாட்டா ஆமா உங்க மூஞ்சில வழியில கலைய குழைச்சா குளிக பண்ணலாம் சுரண்டனா சூரணம் பண்ணலாம் ஒரு நிமிஷம் அப்படி வாங்க இப்படி ஒரு விளக்கண்ண குடிச்ச மூஞ்ச நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல என் மூஞ்சியே இப்படி வரி வரியா வர்ணிச்சது யாருமே இல்ல உண்மையிலே நீங்க நரிக்கல் சோசியன் தான் திருக்கால ஜோசி ஏதோ ஒண்ணு விடு சோழீஸ்வரா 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 ஏங்க

உன் தங்கச்சிக்கு ஜோசியம் மட்டும் இது உன் தங்கச்சி ஐயா உனக்கு சந்தையா பந்தயம் வராதா பின்ன குட்டியான மாதிரி இருக்கிற உனக்கும்

இங்க இங்க இருக்கையா சரியான கருப்பட்டி பட்டியாதி அவசரம் படுறீங்க மாப்பிள்ள நாளை காலையில சரியா டான் எட்டு மணிக்கு நாலு காலோட ஒரு திருவோட்டோட வந்து வீட்டு வாசி காலா நாலு கால்னா ரெண்டு கால் ரெண்டு கட்ட சரியா ஞாபகம் வச்சுக்க வச்சுக்காண்டி எட்டு மணி ரெண்டு கால் ரெண்டு கட்ட ஒரு திருவோடு ஆஹா இவன்தான் உண்மையான நம்ம நினைச்சபடி அங்கீகாரணத்தோட அவளை வந்து நிக்க போற பாத்தியா சோழீஸ்வரா சோழ